Compcare K. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் நிதானம் என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. நிதானம் பொறுமையை கொடுக்கும், தைரியத்தை உண்டாக்கும், அறிவை தூண்டும். நாம் நிதானத்துடன் செயல்படும் போது பொறுமை நமக்குள் குடிக்கொள்ளும். நமக்குள் நாம் வளர்த்து கொள்ளும் நிதானமும் பொறுமையும் எந்த ஒரு செயலையும் தைரியத்துடன் செய்யும் மனப்பக்குவத்தை கொடுக்கும். நிதானம் அறிவாற்றலுடன் செயல்படும் பக்குவத்தை கொடுப்பதால் நம்மை நாமே காத்துக்கொள்ளும் வல்லமையை ஊட்டும்.